ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி என்னென்ன மீன் வந்துருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்துக்கோங்க. வாங்க, என்னென்ன மீனுங்கள்லாம் வந்துருக்குன்னு பார்ப்போம். என்ன விலைக்கெல்லாம் போகுதுன்னு வந்து பாருங்கள். வாங்க பார்ப்போம்.
மணலை கிளைக்க நூற்றி ஐம்பது.
அந்த கிடக்குல கிளைக்கான் கிடக்கு, அதெல்லாம் கிடக்கு, அந்த கிடக்கு.
எங்கே கிடக்கு? மணலை கிளைக்க நூற்றி ஐம்பது. ம சரி, அது போதும் போதும்.
எல்லாம் போதும் விடு.
மணலை கிளைக்க நூற்றி ஐம்பது. மணலை கிளைக்க நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு, இரநூறுபா, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து.
எழுபது, தொண்ணூறு, அடிக்கா அடிக்கலையா? ஆ, பத்து வை. என்ன உனக்கே உனக்கே கூடுற?
எனக்கு எனக்கு கூட தான் அவன் கேட்க அவன்கிட்ட கேளு. இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது.
அடி முப்பது வை, ஐம்பது வை. வேற என்ன எடுக்கு? முப்பது ரூபாய் கொஞ்சம் ஒரு அளவு தான் இருக்கு. ஜனங்க வந்ததுனால தாங்க ஒன்றும் இல்லாமல் போயிட்டு.
ஏன் நண்டை கேளுங்க, நண்டு.
எங்க இருக்கு நண்டு? நண்டு
ஆ எவ்வளோ குறை?
எழுபது ரூபா கொடு.
ஆ எழுபது, எண்பது ரூபா, தொண்ணூறு, தொண்ணூறு, தொண்ணூறுபா, தொண்ணூறு, தொண்ணூறு, தொண்ணூறுபா, தொண்ணூறு, தொண்ணூறுரூவா கேளுங்க, தொண்ணூறு.
எழுபது ரூபா. அட்டையே குடியா. நான் இழிச்ச வாய் பயவில்லை. ஜனங்க வீடியோ எடுத்தே பொடை வந்துட்டேன்.
மணலை நூறுரூபா, பொடி மணலை நூறுரூபா, பொடி மணலை மீன் நூறு, பொடி மணலை மீன் நூறுரூபா, நூறு, நூறுரூவா எடுத்துக்கோ. இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து கேளுங்க, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து,
மீன் மீன் லேலம் ஐக்கிட்டா ஐக்கிட்டா
தெரியுமா?
இரநூறு எடுத்துக்கோ.
ஆனந்துக்கு அம்மாவை எங்கேயாவது பார்த்தா அவன் திருநெல்வேலியில இருந்து இங்க ஒரு நாள் கூப்பிட்டு வந்தான்னு சொல்ல மாட்டீங்களா நீ?
ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூ வாரமா நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ஜவுரியம் தான். நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றம்பது எடுத்துக்கோ. நூறு சீலா மீன் முந்நூறுபா, சீலா மீன் முந்நூறு, சீலா மீன் பத்தியா ரெண்டு ஐம்பது. சீலா மீன் முந்நூறு, சீலா மீன் முந்நூறுபா, சீலா மீன் முந்நூறு, சீலா மீன் எது?
நீலா மீன் வந்து
சீலா மீன் ராணியக்கா வாரம் கேட்டுக்கிடுவோம்.
வாரேன். என்ன வாரேன்?
முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து, சீலா முந்நூற்றி பத்து.
எது?
எனக்கு இருங்க முந்நூற்றி பத்து.
எது?
சீலா முந்நூற்றி பத்து. சீலா முந்நூற்றி பத்து. சீலா முந்நூற்றி பத்து. சீலா மீன் முந்நூற்றி பத்து. சீலா மீன் முந்நூற்றி பத்து. சீலா மீன் முந்நூற்றி பத்து. முந்நூற்றி முந்நூற்றி இருபது.
கேட்டவங்களுக்கு போடு.
முந்நூற்றி இருபது.
ஏ கேட்டவங்களுக்கு போடு.
முந்நூற்றி இருபது. முந்நூற்றி ஆ முந்நூற்றி முப்பது. முந்நூற்றி முப்பது. ஒரு நிமிஷம் வச்சிருங்க, முடிஞ்சதுன்னா எடுத்துக்கோங்க. முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி ஐம்பது. ஆ இங்கே முந்நூற்றி ஐம்பது ஐயா தான் காமிக்க. ஒரு சீலா மீன் முந்நூறுபா. சீலா மீன் முந்நூறு. முந்நூற்றி பத்து. சீலா முந்நூற்றி பத்து. சீலா முந்நூற்றி பத்து. முந்நூற்றி இருபது. முந்நூற்றி முப்பது. முந்நூற்றி முப்பது. முந்நூற்றி நாற்பது. முந்நூற்றி ஐம்பது. முந்நூற்றி அறுபது. முந்நூற்றி எழுபது. முந்நூற்றி அறுபது. நூறுபா. பண்ணாமுட்டி நூறு. பண்ணாமுட்டி நூறுபா. பண்ணாமுட்டி நூறு. பண்ணா மீன் நூறுபா. பண்ணா மீன் நூறு. பண்ணா மீன் நூறுபா. பண்ணா மீன் நூறு. பண்ணா மீன் நூறுபா. பண்ணா மீன் நூறு. மீன் யூடியூப் சேனல்காரனா? என்ன சேனலு?
சுனாமியில் இறங்குங்க.
சுனாமி நகர் மீனவனா? அவன் சுனாமி. நூறுபா. பண்ணா மீன் நூறு. பண்ணா மீன் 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 நூறு. பண்ணா மீன் நூறுபா. இரநூறு.
நூத்தொம்பது.
அட்டை மீன் எடுத்துருவாப்பா.
நூத்தொம்பது.
இது பிடிச்சிருக்காங்க அட்டை பிடிச்சிருக்காங்க.
ஏ நூற்றி ஐம்பது. பாறை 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 நூற்றி ஐம்பது.
ஒரே கேள்வி இரநூறுவா.
இரநூறு.
ஒரே ஒரு கேள்வி ஒரு அஞ்சு ரூபா.
இரநூறு. இரநூத்தி நாற்பது.
ஒரு ரூபா.
ஆ
ஒரு ரூபா.
எது?
ஒரு ரூபா.
இரநூத்தி நாற்பத்தொன்னு.
இரநூத்தி ஐம்பது. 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 இரநூத்தி ஐம்பது கழிக்கா இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி ஐம்பது. இரநூத்தி ஐம்பது.
எதில் நடிச்சிச்சு?
சரி, ஊழிய எழுநூறுவா.
நான் என்ன கணக்கு எழுதிருக்கீங்க?
எழுநூறு எழுநூத்தி
ஆமா, எண்ணூறுரூவா,
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் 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 குறைஞ்ச சேவல் கிடையாது. ஆயிரம் ரூபா. ஆயிரம் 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 ஆயிரத்தி பத்து,
சரி, ஒரு பத்து ரூபா வைங்க.
ஒரே ஒரு பத்து, ஒரே ஒரு ஒரு ரூபா,
ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி இருபத்தொன்று,
ஐம்பது ரூபா,
ஒரு ஒரு ரூபா,
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு,
நூறுரூவா.
ஒரு ரூபா.
நூற்றி பத்து, ஆயிரத்தி நூற்றி பத்து, ஆயிரத்தி நூற்றி பத்து, ஆயிரத்தி நூற்றி பத்து,
அவங்க நாடு அவங்க கேட்பாங்க நூறுரூவானா ஒரு ரூபா கேட்க.
யாரை நான் கணக்கு பார்த்துட்டு இருக்கோம்ல.
ஆயிரத்தி நூற்றி பத்து, ஆயிரத்தி நூற்றி பத்து,
அதானே நேற்று நான் வரல, அந்த அக்கா ஏற்றி விடுவாங்கன்னு.
இருபது ரூபா
ஆயிரத்தி நூற்றி இருபது,
ஒரே ஒரு ஒரு ரூபா,
சொன்ன விலையை சொல்லுங்க. அவங்க சொன்ன விலையை நம்ம செய்வோம்.
ஆயிரத்தி நூற்றி முப்பது,
ஐம்பது ரூபா.
ஒரு ரூபான்னு கூறு, நான் கூறுறத.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா அக்கா கேள்வி.
ஒரு ரூபா வச்சு டாலர் செஞ்சு தான் தொங்க போடணும்.
ஆயிரத்தி நூத்தி
நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது,
இப்போ விட்டுருவாரு.
இரநூறு,
ஆயிரத்தி இரநூறு, இரநூறு.
சரி, எடுக்க
ஆ
நூறுரூவா தள்ளு.
நிற்கக்குள்ள அதுக்குள்ள வீட்டுக்கு போகிறாங்க.
சரி, ஒரே ஒரு ஒரு ரூபா,
எழுநூறு, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி ஐம்பது,
நான் ஐம்பது ரூபாண்ணா, தொண்ணூறுரூவாண்ணா.
ஒரே ஒரு ஒரு ரூபா.
எழுநூற்றி தொண்ணூறு. மார்கழி மாதம் எழுநூற்றி தொண்ணூறு,
ஆமா.
கேளு
எழுநூற்றி தொண்ணூறு, எண்ணூறுபா, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி பத்து.
பார்த்துங்க.
கலவா மீன் முந்நூறு, கலவா ஆ இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி முந்நூறுபா, முந்நூறு, முந்நூறுபா, முந்நூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி தொண்ணூறு, நானூறுபா, நானூறு, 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 நானூறுபா, நானூறு,
அண்ணா இரநூறுவாயில ஆரம்பிங்கண்ணா. இரநூறுவாயில ஆரம்பிங்க. முந்நூறுரூவா வச்சிருங்க. ஆ இப்போ ஸ்டாப் பண்ணுங்க. யாரும் வச்சாதான் வைக்கணும். ஆ ஐம்பது ரூபா வைங்க. தொண்ணூறுரூவா வைங்க. என்ன வாரங்க கேட்டுட்டு இருக்கோம்ல. நான் வாரேன். ஒன்று ரெண்டு ஒரு பத்து ரூபா வைங்க.
நானூறு, நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி நானூற்றி ஐம்பது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறுபா.
ஒரு ஐம்பது ரூபா வைங்க. ஒரு தொண்ணூறுரூவா வைங்க.
ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ இப்போ சொல்லுங்க.
முரல் மீன் நூறுபா, முரல் மீன் நூறு, நூற்றி பத்து, முரல் மீன் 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 நூற்றி பத்து.
அண்ணா இருபது, நூற்றி இருபது.
பாரு தண்ணி சேரா. நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி இருபது.
என்ன இருபது ரூபா அடிங்கண்ணா.
இந்த பைய வச்சுக்கோங்க. நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு, இரநூறு, இரநூறுபா கேளுங்க.
நூற்றி ஐம்பது ரூபா வைங்கண்ணா.
இரநூறு.
என்ன எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க.
நூற்றி ஐம்பது.
என்ன அது என்ன இரநூறுவா?
ஆ
அது என்ன இரநூறுவா? நூற்றம்பது ரூபா இல்லை, நூற்றி இருபது ரூபா கொடுங்க.
இரநூறு இரநூறு. ஆ எது?
நூற்றி இருபது ரூபா கொடுங்க. நூற்றி இருபது ரூபா கொடுங்க மாமா.
நூற்றி ஐம்பது கேலி. நூற்றி ஐம்பது முரல், நூற்றி ஐம்பது முரல் மீன் நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. என்ன ஒரு ஐம்பது ரூபா இருக்குமா சில்லற?
ஏ ரெண்டு சேர்த்து கிலோ நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது அறுபது எழுபது எழுபது
நூற்றி ஐம்பது,
பல்லாம் இரநூறுவா,
எண்பது தொண்ணூறு தொண்ணூறு இரநூறு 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 இரநூறு
நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது
இரநூத்தி நாற்பது ரூபா
இரநூத்தி பத்து இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது
கழிச்சு இந்தாங்க. நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது முரல் நூற்றி நூற்றி அறுபது,
அறுபது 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 இரநூத்தி ஐம்பது
போட்டலாம்.
நூற்றி அறுபது,
இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ராணி கடைக்கு இரநூத்தி ஐம்பது
நூற்றி அறுபது
நமக்கு கேள்வி இல்லை.
எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ இதை கொடுங்க நூற்றம்பது.
நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது. ஐயா யாரு கிடைக்கா குயினக்கா நூத்தி இருபது ரூபாய்க்கா ஐயா நூத்தி இருபது நூத்தி ஐயா நண்டு யாரு காடு இருக்கா நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது அறுபது பூட்டி லாக் விட்டா எடுத்துலாமா? நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி நண்டு நூத்தி ஐம்பது நூத்தி எண்பது நூத்தி எண்பது இரநூறு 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 ரூபாய் கிலோ இருக்காடு இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி பத்து
இது யாருப்பா? சேர்த்தே போடு.
எடுத்துங்க இரநூறு.
பத்து மூணு பீஸ் முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது முப்பது அண்ணே முன்னூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறு ரூபாய் பத்து ஐநூத்தி பத்து
தொண்ணூறு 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 இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது இரநூத்தி எழுபது ரூபாய்க்கா எண்பது முந்நூறு எடுங்கண்ணா முந்நூறு.
இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது ஐநூத்தி ஏழு. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
கணக்கில் கணக்கில் நாற்பது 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 கேளு.
ஐநூத்தி ஏழு எண்பது நாலு ரெண்டு இருநூத்தி எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு
உங்கள் மீனவன் இதை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க.
கிலோ கிலோ நாற்பது நாற்பது இருபது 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 யாருக்காடு இருபது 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 இருபது
இருநூத்தி தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது ரூபா
வீடியோக்குன்னு ஒரு மூடு
சொல்லாண்டி நாலு ஒரு நாள் அவங்க வாய முடிஞ்சு இப்போ வந்து நாலு நாள் கேளுங்க. முந்நூறு முன்னூத்தி பத்து இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி முந்நூறு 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 முந்நூறு.
வேற ஆள் கேட்பாங்க. நான் முந்நூறுரூவா
யாருக்காடு கேளுங்க முந்நூறு ரூபா.
இருநூத்தி அறுபது இருநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு நல்ல ரெண்டு இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி முந்நூறு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது
முன்னூத்தி இருபது முன்னூத்தி முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது நல்லா பாத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முப்பது ஐம்பது அறுபது எழுபதுன்னு உங்களுக்கு தானே எழுபதுக்கா எடுத்துங்க.
ஏக்கா இதை மட்டும் பயில
முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
அங்க
நண்டு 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 நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய். இம்மா கேள்வி இருக்கா உங்களுக்கு? அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. நூத்தி ஐம்பது முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது ரூபாய், முன்னூத்தி இருபது ரூபாய் ரெண்டு கட்டா முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது ரெண்டு மீன் முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது ரூபாய் ரெண்டு கட்டா முன்னூத்தி முப்பது. வேணுமாண்ணே? முன்னூத்தி முப்பது மீன் உயிர் முன்னூத்தி முப்பது. மீனை தொட்டு பூவை பாருங்க. முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது. வேணுமா? நாற்பது, ஐம்பது, முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. முன்னூத்தி தொண்ணூறு எடுத்துக்கோங்க.
ஐநூத்தி பத்து, இருபது, நாற்பது, ஐம்பது, தொண்ணூறு,
இது ஒரு வேலையால இருக்கிறாள செவுட்டுல அடிச்சிருவல.
நாற்பது ரூபாய்.
ஐநூத்தி தொண்ணூறு. யாரு கார்டுக்கு ஐநூத்தி தொண்ணூறு,
சார் நேத்து ஐஸ் வச்சு போட்டுக்கணுமா?
ஐநூத்தி தொண்ணூறு எடுங்க.
வெறும் இரநூறு ரூபாய்க்கு போச்சு.
முன்னூறு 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 கருப்புசாமியா?
ஆமா.
ஏ முந்நூறு ரூபா யாரு கார்டுக்கா? இட்லி கார்டா முருகேசனா?
பல்ல இரநூறுவா இரநூறுவா.
ஏ கிலோ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது அறுபது
பல்ல ஐம்பது ஐம்பது.
வெலை மீன் வெலை மீன்.
அறுபது முந்நூறு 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 விலை மீன் முந்நூறு முந்நூறு முந்நூறுக்கா முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது வேணுமா?
மாமா கழுவே கூறு.
அக்கா முந்நூற்றி அறுபது. அக்கா குயினாக்கா முந்நூற்றி அறுபது. அண்ணாச்சி எடுத்துங்க. திருநெல்வேலி அண்ணாச்சி முந்நூற்றி அறுபது.
மாமா கழுத
ஏன் முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது ரூபா. ஏன் மூணு கிலோ நானூறு நானூறு வேணும் மேடம். நானூறு நானூறு நானூற்றி பத்துக்கா நானூற்றி பத்து நானூற்றி பத்து நானூற்றி பத்து நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பது வேணா படுங்க.
மீனே இப்போ இல்லாம போச்சு சார்.
நானூற்றி நாற்பது நானூற்றம்பது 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 ரூபா.
இன்னைக்கு பார்த்து மீன் இல்லாம போச்சுடா.
அக்கா குயினாக்கா நானூற்றி ஐம்பது.
நேற்று ஒன்பது பாறை வந்தா கூட எப்படி குறைஞ்சி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருப்பீங்க.
ஏ சீலா கட்டா நானூற்றி ஐம்பது. யாரு காடுகளுக்கா வெறும் நானூற்றம்பது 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 நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது அறுபது எழுபது முருகேசன் நானூற்றி எழுபது நானூற்றி எழுபது நானூற்றி எழுபது நானூற்றி எழுபது நானூற்றி எழுபது முருகேசன் நானூற்றி எழுபது எண்பது ஐநூறுரூவா நாத்தியாரமா ஐநூறு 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 நானூத்தி எண்பது நாத்தியாரமா.
நேற்று இரநூறுவாய் போச்சு ரெண்டு பாறை. உயிர் போச்சு. ஓல எங்க இருந்துல புடிச்சு வந்தீங்க? ஓய் எங்க இருந்து புடிச்சு வந்தீங்க? ஆ
கார்ல வேணா வெறும் நூத்தம்பது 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 வாவல நூத்தம்பது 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 அறுபது இருநூறு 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 இருநூத்தி பத்து நாற்பது ஐம்பது தொண்ணூறு டூ நைன்டி இருநூத்தி தொண்ணூறு இருநூத்தி தொண்ணூறு எடுங்க.
பல்ல இரநூறுவா நாற்பது ரூபா வைங்க. தொண்ணூறுரூவா வைங்க.
ஏ நூறு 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 ஐயா யாருக்கு இல்லைக்கா? நூறு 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 நூத்தி பத்து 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 நூறு எடுங்க.
பல்ல அறுபது.
இதை போடுங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது அறுபது அறுபது. எம்மா யாரு காடுகளுக்கு கணின இரநூத்தி ஐம்பது. ஏ இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது தொண்ணூறு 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 முந்நூறு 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 கேடுங்க.
பல்ல முந்நூறு.
முந்நூறு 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 வேற போயினாக்கா
பல்ல இரநூறு.
நான் அது இரநூறு.
ஏ இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி டூ எயிட்டி இரநூத்தி இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது ரூபாக்கா.
எவ்வளோண்ணா? நான் முப்பது,
இரநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது ரூபாக்கா.
அறுபது,
அறுபது எழுபது
எண்பது,
எண்பது ரூபாண்ணா. இரநூத்தி எண்பது தொண்ணூறு ரூபாக்கா.
முந்நூறுரூவா.
முந்நூறு பத்து
ஒரு இருபது முப்பது வருஷம் ஆகும்.
எடுங்க. இரநூறு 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 இரநூறு
இது வேணுமா? என்ன மீன் பேரு?
கேட்கல. இரநூறு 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 ரூபாக்கா. இரநூறு இரநூறு இரநூறு. ஐயா யாருக்காடு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து டூ டென் இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து ரூபா இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது டூ டுவெண்ட்டி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி அண்ணா இரநூத்தி முப்பது டூ தேர்ட்டி இரநூத்தி முப்பது தோசை பச்சாச்சு. இரநூத்தம்பது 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 ஆறு டூ சிக்ஸ்டி இரநூத்தி அறுபது டூ சிக்ஸ்டி டூ செவன்ட்டி வேணுமா? டூ செவன்ட்டி இரநூத்தி எழுபது
வாங்க மாட்டேன். Two eighty.
Two eighty அக்கா தமிழ்காரன் திங்க மாட்டாங்க. வேணுமா? Two eighty
திங்க மாட்டேன்.
எடுங்கக்கா.
ஆ
இரநூத்தி எண்பது.
இது வலு.
ஆ தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது உனக்கு அடிச்சிருந்தோம்.
சனிக்கிழமை மாடலில் என்னென்ன மீனுங்க வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்க தான் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. பாய்.